ஆனா எங்கேயாச்சும் இருக்கிற இஸ்லாமியர்கள் இந்த மண்ணுல வாழ்றவங்க நேரா அரேபிய நாட்டுல இருந்து பாலைவனத்துல இருந்து வந்திருக்காங்களா? இல்ல இயேசு பிறந்த ஊர்ல இருந்து வந்து இங்க கிறிஸ்துவத்தை தழுவி சர்ச்சை வச்சு வழிபடுறாங்களா? உடனே நம்ம ஊர்ல இருக்கிற அறவேக்காட்டு ஆர் எஸ் எஸ் சங்கி கும்பல்கள் என்ன சொல்றான், நீ பாகிஸ்தானுக்கு போடான்றான். பாகிஸ்தான் அரசால் உருவாக்கப்பட்ட தீவிரவாதிகளை இனம் கண்டு மிக சரியாக துல்லியமாக இந்திய ராணுவம் களமாடி இருக்கிறது. ஒன்பது தீவிரவாதி முகாம்கள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படாமல் அந்த தாக்குதலை என் தேசத்திலும் ராணுவம் முழுவதுமாக உலகோடு போரிடக்கூடிய வல்லமை வாய்ந்த ராணுவம் இருக்கிறது என்பதற்காக அந்நிய நாட்டில் அப்பாவி பொதுமக்கள் மீது குண்டு போடக்கூடாது. அதே போன்று பாகிஸ்தானும் எங்கள் மண்ணின் மீது குண்டு போடக்கூடாது, அமைதி நிலவ வேண்டும் என்று சொன்னேன். அது இஸ்லாமியர்கள் செத்தாலும் உயிர்தான், இந்துக்கள் செத்தாலும் உயிர்தான், அது கிறிஸ்துவர்கள் செத்தாலும் உயிர்தான். உயிர் ஒன்றுதான் உன்னதமானது. இந்த தேசத்திற்காக எண்ணற்ற வீரர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு அந்நிய ஏகாதிபத்திய பிரிட்டிஷ் படையை எதிர்த்து போரிட்டவர்கள். ஜாலியன் வாலாபாக்கை குறித்து நமக்கு தெரியும், ஜான்சி ராணியை பற்றி தெரியும். ஆனால் உங்கள் சிவகங்கை சீமையில் பிறந்த வேலு நாச்சியாரின் தியாகம் உங்களுக்கு தெரியாது. நம்முடைய வரலாற்றை, நம்முடைய பெருமிதத்தை, நம்முடைய இலக்கண இலக்கிய வளங்களை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு வெறும் சாதி தமிழனாக நாம் இந்த மண்ணில் மீதி தமிழராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரக்கு மாஸ்டர் கணவரா இருந்தா, அடியே சோறாக்காம எங்கடி போன, ராத்திரி பத்து மணிக்கு வர, இங்க நான் பசியா இருக்கிறேன் அப்படின்னு கேள்வி கேட்பார். இவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவில் போய் சேர்ந்தா கண்டிப்பா ஒரு வட்டம் இல்ல ஒரு துணை இல்ல ஒரு ஒன்றிய ஒரு நகரமாவது கிடைக்கும். என் பெண்களின் தாலிகள் அறுக்கப்படக்கூடாது, டாஸ்மார்க் மதுபானங்கள் நடத்தப்படக்கூடாது, கஞ்சா அபின் சாக்லேட்டுகள் விற்கக்கூடாது. பச்சை குழந்தைகள் சீருடையில் இன்றைக்கு அரசு யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு இன்றைக்கு தனியா போய் உக்காந்து அஞ்சு பசங்க ஆறு பசங்க உக்காந்து பீர் பாட்டிலையும் குவார்டர் பாட்டிலையும் அடிக்கிறாங்க. ஒரே ஒரு பெண்ணு கற்பழிக்கப்பட்டான்னு இல்லைங்க, மூணு வயசு பெண்ணை தூக்கி போய் தமிழ்நாட்டுல சுதந்திர இந்தியாவுல வாழ்ற தமிழ்நாட்டுல கற்பழிக்கிறான். லிப்ட் ஆபரேட்டரு, வாட்ச்மேனு, டிரைவரு, வீட்டு வேலை செய்யறவன். முடித்து உங்கள் அனைவரையும் உங்கள் கணவன்மார்கள் உங்கள் பிள்ளை செல்வங்கள் சோறாக்க வரலையே அப்படி என்று திட்டாத வண்ணம் உங்களை அனுப்பி வைப்பது என்னுடைய பொறுப்பு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடல் பகுதியில் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்கிற பிரதான கோரிக்கையை வலியுறுத்தியும், ராமநாதபுரத்தின் மண்வளத்தை பாதுகாக்க ராமநாதபுரம் மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட மீனவ மண்டலமாக தமிழக அரசு உடனே அறிவிக்க வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கையுடன் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் மண்ணுரிமை மீட்பு பொதுக்கூட்டத்தினை ஒருங்கிணைத்து நடத்தி வருகை தந்திருக்கின்ற நாம் அனைவரையும் வரவேற்று, சீக்கிரம் அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஆகி அப்ப சீக்கிரம் முடிச்சிடும் அப்படின்னு சந்தோஷம் அவங்களுக்கு. ஏன்னா அங்க போன எங்க போன அப்படின்னு கேட்பாரு. பேரனோ மகனோ இல்ல கணவரோ அங்க பதில் சொல்லணும். அதுலயும் சரக்கு மாஸ்டர் கணவரா இருந்தா, அடியே சோறாக்காம எங்கடி போன, ராத்திரி பத்து மணிக்கு வர, இங்க நான் பசியா இருக்கிறேன் அப்படின்னு கேள்வி கேட்பார். நேற்றைய தினம் கூட பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடைபெறுகின்ற போரை குறித்து சொன்னார்கள். அப்பாவி பொதுமக்கள் டூரிஸ்ட் பயணிகளாக சுற்றுலா சென்றவர்களை எங்கேயோ இருந்து பாகிஸ்தானிலிருந்து உருவாக்கப்பட்ட தீவிரவாத கும்பல் எம் இந்திய நாட்டிற்கு உள்ளே புகுந்து அநியாயமாக குழந்தைகளோடு புது தம்பதி கணவன் மனையோடு ஹனிமூனுக்கு போன்றவர்களை எல்லாம் அவர்கள் சுட்டு படுகொலை செய்தார்களே, அந்த அநியாயத்தை நான் கண்டித்தேன், அந்த தீவிரவாதிகளை நான் எதிர்த்தேன். ஆனால் அதே நேரத்தில் என் தேசத்திலும் அணுகுண்டிருக்கிறது, என் தேசத்திலும் ஏவுகணை இருக்கிறது, என் தேசத்திலும் ராணுவம் முழுவதுமாக உலகோடு போரிடக்கூடிய வல்லமை வாய்ந்த ராணுவம் இருக்கிறது என்பதற்காக அந்நிய நாட்டில் அப்பாவி பொதுமக்கள் மீது குண்டு போடக்கூடாது. அதே போன்று பாகிஸ்தானும் எங்கள் மண்ணின் மீது குண்டு போடக்கூடாது, அமைதி நிலவ வேண்டும் என்று சொன்னேன். அது இஸ்லாமியர்கள் செத்தாலும் உயிர்தான், இந்துக்கள் செத்தாலும் உயிர்தான், அது கிறிஸ்துவர்கள் செத்தாலும் உயிர்தான். உயிர் ஒன்றுதான் உன்னதமானது. எங்கள் தாய்மார்களாக அமர்ந்திருக்கிற உங்கள் கருவறையில் பத்து மாதம் சுமந்து பெற்று ஆளாக்கி நீங்கள் அந்த குழந்தை தீவிரவாதியாக வர வேண்டும், மிகப்பெரிய ரவுடியாக வர வேண்டும், மிகப்பெரிய கேடியாக வேண்டும் என்று நீங்கள் வளர்க்கவில்லை. நீங்கள் பெற்று வளர்த்து எடுக்கின்ற போது அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி அவர்களை சமூகத்தில் ஆளாக்கி சமூகம் மதிக்கத்தக்க ஒரு வாழ்வை வாழ்வதற்காகத்தான் இந்த பூமி மண்ணிலே நீங்கள் பெற்று தாளாட்டி சீராட்டி பாலூட்டி வளர்த்து எடுக்கிறீர்கள். அவரவர்கள் வாழும் சூழல், அவரவர்கள் மண் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளடக்கி அதை எதிர்கொள்கின்ற விதம், அடக்குமுறை சந்திக்கின்ற விதத்தில் பல மனிதர்கள் பலவிதமாக இந்த மண்ணில் உருவாகுகிறார்கள் அல்லது உருவாக்கப்படுகிறார்கள். அப்படி பாகிஸ்தான் அரசால் உருவாக்கப்பட்ட தீவிரவாதிகளை இனம் கண்டு மிக சரியாக துல்லியமாக இந்திய ராணுவம் களமாடி இருக்கிறது. ஒன்பது தீவிரவாதி முகாம்கள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படாமல் அந்த தாக்குதலை நடத்திய நம் தேசத்தை நம்மை காக்கின்ற, அதுவும் குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டம் என்று சொன்னாலே பல உங்கள் உறவுகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் கணவன்மார்கள் எல்லை பாதுகாப்பில் ராணுவ வீரனாக பாதுகாப்பார்கள். அப்படி காக்கக்கூடிய அந்த வீரர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தினை இந்த நேரத்தில் தெரிவித்து, உலகத்தில் எந்த இனமோ ஈழத்தில் நம் தொப்புள் கொடி உறவுகள் கொத்து கொத்தாக செத்து மடிந்ததை குறித்து இங்கு கீழே பிரபாகரன் அவர்கள் பேசினார். வாய்ப்பு கிடைத்தால் இங்கு எங்களுடைய வெற்றி குமரனும் புலிகளோடு பழகிய அண்ணன் புதுக்கோட்டை நம்முடைய தனசேகரனும் ஜெரோன்குமாரும் முருகானந்தங்களும் இன்னும் பல மணி நேரம் பேசுவார்கள். பத்து மைல் தூரத்தில் உங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற தனுஷ்கோடியிலிருந்து ஒன்பது கடல் மைல் தூரத்தில் இருக்கிற கடல்கோளால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிரிக்கப்பட்ட நம்முடைய இலங்கை தீவு என்று சொல்லக்கூடிய தமிழ் ஈழ தேசம் இன்றைக்கு உலகத்தால் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளையும் பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஏவி தாய் முன் மகளை கற்பழித்தான், தந்தை தாயின் முன் மகளை கற்பழித்தான், கணவன் முன் தாயை கற்பழித்தான். ஆடைகளை அவிழ்த்து அம்மணமாக்கி முருகானந்தன் குறிப்பிட்டது போல் மிக கொடூர கொலைபாதக செயல்களை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு செய்தது. ஒரே நாளில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் செத்து மடிந்தார்கள். இன்னமும் அந்த மண்ணில் தொண்ணூறாயிரம் தாய்மார்கள் நீங்கள் அமைந்திருக்கிறது போல் பொட்டு இல்லாமல் பூவு இல்லாமல் இன்றைக்கு விதவை கோலம் பூண்டிருக்கிறார்கள். இந்த அநியாய அக்கிரமம் போரால் நடந்தது. அதுபோன்று ஒரு அழிவை எண்ணினமோ அல்லது மாற்றினமோ அல்லது மாற்று பண்பாட்டை, கலாச்சாரத்தை, நாகரிகத்தை, தொன்மத்தை அவர்கள் தழுவுகின்ற இஸ்லாமத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் கூட கண்டிப்பாக இந்த துன்பத்தை, என் இனம் பட்ட துன்பத்தை பாகிஸ்தானில் இருக்கிற என் முகமதியர்களும் படக்கூடாது என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோட்பாடு, லட்சியம். அதற்காகத்தான் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னேன், அப்பாவி பொதுமக்கள் இருதரப்பிலும் கொல்லக்கூடாது, அதனால் போர் தவிர்க்கப்பட வேண்டும். இந்தியா பஞ்சசீல கொள்கைகள் வகுத்திட்ட மகத்தான நாடு. நேருபுரான் உருவாக்கிய பஞ்சசீல கொள்கை என்பது ஒரு நாட்டின் மீது போர் தொடுத்து அந்த மக்களை அழிப்பதோ அந்த நாட்டின் கனிம வளங்களை கொள்ளையடிப்பது கூடாது என்று வகுத்திட்ட மகத்தான தலைவர்கள். காந்தியார் பிறந்த மண், அகிம்சை சக்கரவர்த்தி வாழ்ந்த மண் என்று சொல்லுகின்றோம். இன்றைக்கு உலகத்தில் இந்தியாவிற்கென்று ஒரு பெரும் மதிப்பு இருக்கிறது என்று சொன்னால் இந்தியா உலகத்தின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இங்கு கிறிஸ்துவம் இருக்கும், இஸ்லாம் இருக்கும், இந்து இருக்கும், இங்கு வைணவம் இருக்கும், சைவம் இருக்கும், இங்கு எல்லா பார்சிகள், ஜெயின்கள், எல்லா மதத்தினரும் இருப்பார்கள், சீக்கிய மதங்கள் இருக்கும். ஆனால் அவரவர்கள் அவரவர்களுடைய சமூக நல்லிணக்கத்தோடு, அவரவர்கள் அவர்கள் எல்லைக்காட்டோடு இன்றைக்கு உலகமே வியந்து பாராட்டுகிற ஒரு மகத்தான நாடாக என் தேசம், இந்த தேசம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த தேசத்திற்காக எண்ணற்ற வீரர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு அந்நிய ஏகாதிபத்திய பிரிட்டிஷ் படையை எதிர்த்து போரிட்டவர்கள். ஜாலியன் வாலாபாக்கை குறித்து நமக்கு தெரியும், ஜான்சி ராணியை பற்றி தெரியும். ஆனால் உங்கள் சிவகங்கை சீமையில் பிறந்த வேலு நாச்சியாரின் தியாகம் உங்களுக்கு தெரியாது. ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து உலகத்தின் முதல் சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்காக தன் உடலை வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு ஆங்கில ஏகாதிபத்தியனுடைய வெடிமருந்து தொழிற்சாலை கிடங்குக்குள் குதித்த நம்முடைய குயிலியை பற்றி உங்களுக்கு தெரியாது, மருது இருவரை பற்றி தெரியாது. இங்கே இன்னமும் நாம் போற்றுகிற எண்ணற்ற தமிழ் சமூகத்தின் ஆளுமைகள். இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இந்த நாட்டிலே பச்சை உடையிலே எங்கு பார்த்தாலும் ஒரு ராணுவ வீரன் உடையணிந்து காட்சியளிப்பார். அவர் யார்? இந்திய நாட்டின் எல்லை காத்த ராணுவ வீரனாக இருந்த மாவீரன் இமானுவேல் சேகரனார். சுபாஷ் சந்திரபோஸோடு படம் நடித்த மகத்தான தலைவன் ஐயா பசும்பொன் தேவர் திருமகனார் வாழ்ந்த தென் மாவட்டம். இன்றைக்கு இந்த சமூகங்கள் எல்லாம் அவரவர்களுக்குரிய நிலப்பரப்பில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை, கிராமங்களை ஆட்சி பீடம் அமர்த்தி ஆட்சி செய்த இந்த தமிழர்கள் எல்லாம் இன்றைக்கு சாதியாய் நாம் பிரிந்து கிடக்கிறோம், மதமாய் பிரிந்து கிடக்கிறோம். முதுகுளத்தூர் கலவரமா, பரமக்குடி கலவரமா, துப்பாக்கி சூடா, தாமிரபரணியில் தமிழர்கள் கொலை செய்யப்பட்ட கொடூரம் என்று சொன்னால், இது எல்லாம் இந்த மண்ணில் நடக்கிறது என்று சொன்னால், தமிழர்களாகிய நாம் நம்முடைய வரலாற்றை, நம்முடைய பெருமிதத்தை, நம்முடைய இலக்கண இலக்கிய வளங்களை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு வெறும் சாதி தமிழனாக நாம் இந்த மண்ணில் மீதி தமிழராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவர்களெல்லாம் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவில் போய் சேர்ந்தா கண்டிப்பா ஒரு வட்டம் இல்ல ஒரு துணை இல்ல ஒரு ஒன்றிய ஒரு நகரமாவது கிடைக்கும். அதுவும் கீழே பிரபாகரனுடைய தந்தை திராவிட இயக்கத்தின் நகர துணை செயலாளராக, மலமச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளராக இப்படி பல பொறுப்புகளை வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் இங்கு ஒரு பாரம்பரியம் இருக்கும். இப்ப வெற்றிக்குமரன் என்னோடு இணைந்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அவருடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை கட்டி அமைத்து திருச்சியில் ஒரு மிக பிரம்மாண்ட மாவீரர் நாளை நடத்திய அவர் தனியாக ஒரு குடுத்தனம் நடத்தலாம், தனி கட்சி நடத்தலாம், தனி கொடியோடு காரில் பவனி வரலாம். ஆனால் எத்தனை ஆண்டுகளாக நாம் நெல்லிக்காய் மூட்டை போல் சிதறி கிடப்பது, நாம் ஒன்றிணைந்து ஒரு மாற்று அரசியலை முன்வைப்போம் என்று கூடி இவர்கள் எல்லாம் முடிவெடுத்து வந்த கட்சியின் பெயர்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதனுடைய தலைவராக, அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக velmurugan ஆகிய நான் பண்ருட்டி முந்திரிக்காடு நிறைந்த செம்மண் பூமியிலிருந்து பிறந்து வளர்ந்த ஒருவனை இங்கே இருக்கிற உங்கள் உறவுகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேரன்கள் என்னை தேர்வு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த மண்ணில் ஒரு மாற்று அரசியல் உருவாக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அது என்னங்க மாற்று அரசியல்? அது என்னன்னா உங்கள்ல இருந்தே சொல்றேன், நீங்க வர்றதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காத, ஜாக்கெட்டு விட்டு கொடுக்காத, புடவை கொடுக்காத. இப்பெல்லாம் சென்னையில ஒரு பேஷன் உருவாயிருக்கு. அப்படியே ரெண்டாயிரம் பெண்கள் வரலாம், ரெண்டாயிரம் சேர்ல உட்காரலாம், அப்படியே அந்த சேரை தலையில கவுத்து போகும்போது வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். ஆனா இங்க ஒரு சேரை தொட்டாலும் சேர் போட்டவர் உங்க கையை வந்து பிடிச்சிடுவாரு, அம்மா இது ஏன் சேர் எடுக்காதீங்க. இன்றைக்கு மக்களை எப்படி திரட்டுகிறார்கள்? சாதி ரீதியா திரட்டுகிறார்கள், அல்லது மத உணர்வை தூண்டி திரட்டுகிறார்கள். நான் இந்து, நீ கிறிஸ்துவன், நீ இஸ்லாமிய, நீ பாகிஸ்தானுக்கு போ. நான் கேட்கிறேன், ராமநாதபுரத்தில் வாழ்கின்ற இஸ்லாமிய உறவுகள், இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாக இருக்கிற முக்குலத்தோராக இருக்கலாம், யாதவராக இருக்கலாம், ஒரு தேவராக இருக்கலாம், கள்ளராக இருக்கலாம், தேவேந்திராக இருக்கலாம், மீனவராக இருக்கலாம், அல்லது பிள்ளைமாராக இருக்கலாம், என் செட்டியாராக இருக்கலாம், நாயுடா இருக்கலாம், நாயக்கராக இருக்கலாம். ஆனால் என் தமிழ் மண்ணில் பிறந்து வளர்ந்து இந்த தமிழ் பண்பாட்டு கலாச்சார நாகரிக தொன்மைக்கு அவர்களும் நம்மின் உறவுகள் தான். அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு மார்க்கம் இஸ்லாம். அவர்கள் ஏற்றுக்கொண்டது, அவர்கள் கிறிஸ்துவத்தை தழுவிருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனா எங்கேயாச்சும் இருக்கிற இஸ்லாமியர்கள் இந்த மண்ணுல வாழ்றவங்க நேரா அரேபிய நாட்டில இருந்து பாலைவனத்திலிருந்து வந்திருக்காங்களா? யாராச்சும் ஒரு இஸ்லாமிய காட்ட முடியுமா?
இல்ல இயேசு பிறந்த ஊர்ல இருந்து வந்து இங்க கிறிஸ்துவத்தை தழுவி சர்ச்சு வச்சு வழிபடுறாங்களா? அவர்கள் அனைவரும் நம்முடைய உறவுகள். பத்தாண்டுக்கு முன்னாடி, ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி, இருபது ஆண்டுக்கு முன்னாடி, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களின் உறவுகளாக இருந்த உறவுகள் தங்களுக்கு பிடித்த ஒரு மார்க்கத்தை தழுவிருக்கிறார்கள். அவர்கள் இனத்தால் பயன்படுகிற உறுதிமொழி உருது அவர்கள் ஓதுவார்கள். அவர்கள் கடவுளின் மொழி என்று அவர்கள் ஓதுகிறார்கள், அல்லாவின் மொழி என்று ஓதுகிறார்கள். உடனே நம்ம ஊர்ல இருக்கிற அறவேக்காட்டு ஆர் எஸ் எஸ் சங்கி கும்பல்கள் என்ன சொல்றான், நீ பாகிஸ்தானுக்கு போடான்றான். நான் கேட்கிறேன், இதே ராமநாதபுரம் மாவட்டத்திலும் திருநெல்வேலி சீமையிலும் சுதந்திர இந்தியாவின் மூவர்ண கொடி இன்றைக்கு பட்டுளி வீசி பறக்கிறதே, அந்த கொடியை வடிவமைத்து இந்த தேசத்திற்கு தந்தவர்கள் நம் உறவுகளான இஸ்லாமிய உறவுகள். அதிலும் குறிப்பாக உங்களை போன்ற பெண் தாய்மார்கள் வடிவமைத்தது. எத்தனை சமஸ்தானம் பாருங்க. பாயை பத்தி பேசுற எங்க தூத்துக்குடி பாய் கிதர் பேசுங்க வர்றாரு. அதனால இப்ப கூட நான் வருகை தந்தேன். அங்கே ஒரு இஸ்லாமிய நண்பர் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர் ஒரு கடை நடத்துகிறார். அண்ணா எங்க ஊருக்கு வரீங்க, நிறுத்துங்க. இல்லைங்க, ஏற்கனவே கண்ணதாசன் பிரபாவும் கோச்சிக்கிறாங்க, ஆறு மணிக்கு வரேன்னு சொன்னேன், பெண்கள்லாம் அஞ்சு மணிக்கே வந்துட்டாங்க, நானே கொஞ்சம் காலதாமதா போறேன். அதுக்கு காரணம் என் மேல இல்ல, எனக்கு நம்ம மாவட்ட எஸ்பி கொடுத்த பாதுகாப்பு வாகனம் காவல்துறை வாகனம். ஏட்டையா வண்டியை ஓட்டுறாரு, வண்டி போக மாட்டேங்குது, நாற்பது கிலோமீட்டர் தாண்டி ஒன்றரை மணி நேரமா வரோம் நாங்க ராமேஸ்வரத்துல இருந்து. அப்புறம் கடைசியாக நீங்க கண்ணதாசன் போன் பண்ணி பெண்கள்லாம் அஞ்சு மணில இருந்து உட்காந்துருக்காங்க, நான் சீக்கிரம் வாங்கன்னாரு. நானே அடிச்சு பிடிச்சி வேகமா போலீஸ்காரர்கிட்ட கூட்டு சொன்னேன், ஏட்டையா நீங்க மெதுவா பாதுகாப்புக்கு வாங்க, நாங்க முன்னாடி போய் எங்க தாய்மார்களை பாக்குறோம், அவங்களும் போயிட போறாங்க. கண்ணதாசன் எனக்கு போட்டோ அனுப்புனார். போட்டோல பார்த்தா எல்லாம் பெண்களா இருக்கு. ஐயோ இது ஏழு மணி ஆச்சுன்னா ஒல வைக்கணும், வீட்டுக்கு போடுமே, இதுங்களை போய் சீக்கிரம் நம்ம பார்க்கணுமே நம்ம தாய்மார்களை அப்படின்னு சொல்லி நான் ஏட்டையா கிட்ட சொன்னேன், ஏட்டையா நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க, நாங்க முன்னாடி போறேன்னு. நானே நூத்தி இருபது நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல வேகமா உங்களை பார்க்க வரேன். எங்க பாய் குறுக்க வந்து கட்டையை போட்டார். நீங்க கீழக்கரைக்கு வரீங்க, இது எங்கள் பகுதி, நீங்க எங்க கடைக்கு வந்து காலடி வச்சுட்டு தான் உள்ள போகணும்னு சொல்லி அங்க எங்க இஸ்லாமிய உறவுகள் என்னை அழைத்து சால்வை போட்டு புத்தகங்களை கொடுத்து அன்பாக வரவேற்றார்கள். இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழர் நிலம், இதுதான் தமிழருடைய மாண்பு. இங்கு velmurugan அவங்க சொல்ற மாதிரி இந்து மதம் சொல்ற மாதிரி என் பேர் என்ன பேரு? இந்து பேரு, அதுவும் கடவுள் பேரு. ஆனா எனக்கு கீழக்கரைக்கு வந்த உடனே எங்க கண்ணதாசனும் கீழே பிரபாகரனோ அல்லது அவர்கள் மனைவியோ முதல்வர் முதல் மரியாதை கொடுக்கல, கொடுத்தது என் இஸ்லாமிய உறவுகள். அந்த பாசம், அந்த பண்பு இந்த மண்ணில் வளர்க்கப்பட வேண்டும் என்று சொல்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி. என் பெண்களின் தாலிகள் அறுக்கப்படக்கூடாது, டாஸ்மார்க் மதுபானங்கள் நடத்தப்படக்கூடாது, கஞ்சா அபின் சாக்லேட்டுகள் விற்கக்கூடாது. பச்சை குழந்தைகள் சீருடையில் இன்றைக்கு அரசு யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு இன்றைக்கு தனியா போய் உக்காந்து அஞ்சு பசங்க ஆறு பசங்க உக்காந்து பீர் பாட்டிலையும் குவார்டர் பாட்டிலையும் அடிக்கிறாங்க. அதை லைவ்ல ஒளிபரப்பு பண்றாங்க. இது இந்த அவலம் இந்த மண்ணில் கூடாது.
பன்னெண்டு வயசு பையன், பதினஞ்சு வயசு பையன் ஹபின் போடுறான், கஞ்சா பொட்டலம் போடுறான், பான்பராக்கு போட்டு வாயில மடிக்கிறான். புற்றுநோய் வருது, இருதய நோய் வருது, கிட்னி நோய் வருது, ஊறுபட்ட நோய் வந்து வாழ வேண்டிய வயதா செத்து போறான். இது கூடாது என்று மாற்று அரசியலை பேசுகிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி. என் அன்பான தாய்மார்களே, velmurugan, நான் இன்றைக்கு எம்எல்ஏவா இருக்கிறேன். ஒரு முறை இருந்தேன், இரண்டாவது முறை இருந்தேன், மூன்றாவது முறை இருந்தேன், இப்போதும் இருக்கிறேன். மூன்று முறையும் தமிழ்நாடு அரசாங்கத்தின் அரசு உறுதிமொழி குழு சேர்மன் என்று சொல்வார்கள். அரசு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் பேரவையில் அளிக்கின்ற உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதை குறித்து இந்த நாட்டுடைய டிஜிபியிலிருந்து, நாட்டுடைய சீஃப் செக்ரட்டரியிலிருந்து, கடகோடி விஓலிருந்து, மாவட்ட ஆட்சித்தலைவர் எஸ்பியிலிருந்து எவரை வேண்டுமானாலும் எந்த மாத்திரத்திலும் அழைத்து பேசி இந்த நாட்டுக்கு உங்கள் துறை அமைச்சர்கள் கொடுத்த உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதை குறித்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று கேள்வி கேட்கிற உரிமை பெற்ற வேல்முருகனாகிய நான் இந்த அதிகார வர்க்கத்தோடு சமரசம் செய்து கொண்டு நான் எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கலாம். இன்னைக்கு கூட நான் கமிட்டிக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாளை ஒதுக்கி மாலை நேரம் நான் நினைத்தால் இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அலுவலகத்தின் கோப்புகளை ஆய்வு செய்ய முடியும். இந்த நாட்டுடைய காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலே நுழைந்து சட்டத்திற்கு புறமாக இன்று எத்தனை பேரை கைது செய்து வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்க முடியும். அவ்வளவு அதிகாரம் உடைய பதவியிலே இருந்தாலும் கூட இந்த மண்ணில் அதிகார வர்க்கத்தோடு சமரசம் செய்து கொள்ளாமல் நான் சார்ந்திருக்கிற கூட்டணி கட்சி தவறு செய்தாலும் கூட தட்டி கேட்கிறேன். தட்டி கேட்பதோடு மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் கொஞ்சம் கோபமாவே கேட்கிறேன். பார்க்கிற பெண்கள் யாராவது சட்டமன்ற நடவடிக்கைகளை பார்த்தா தெரியும், பேரவை தலைவராக இருக்கிற மாண்புமிகு அப்பாவுக்கும் எனக்கும் தினந்தோறும் சண்டை நடக்கும். வேல்முருகா போதும் நிறுத்தும் பாரு, நான் நிறுத்தவே மாட்டேன். எதற்காக என்றால் என் பெண்களின் தாலிகள் அறுபடக்கூடாது என்பதற்காக அரசு சாராய கடைகளை மூடுங்கள் என்று சொன்னேன். இந்த நாட்டில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் முப்பத்தி ஆறு மாவட்டங்களில் இருக்கிறது என்று சொன்னால் ஏழை பாழை மக்கள் அரசு மருத்துவமனைகளை மருத்துவம் பெறுவதற்கும் அவர்கள் சிகிச்சை பெறுவதற்கும் அவருடைய குழந்தை பேருக்கும் அனுமதிப்பதற்கும் இலவச மருத்துவம் கிடைப்பதற்கும் ஏழை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்தின் பிள்ளை செல்வங்கள் மருத்துவர் ஆக வேண்டும், அதற்கு மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து சுதந்திர இந்தியாவில் தெற்காசியாவிலேயே இந்தியா, குறிப்பா தமிழகம் மிகப்பெரிய மருத்துவ மாநகரமாக உயர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அடியேன் வேல்முருகனாகிய நான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் கலைஞருக்கு அவர்களுக்கு வழங்கிய ஆலோசனையின் பேரில் தான் முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ். நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த கான்செப்டை சட்டப்பேரவையில் வைப்பதற்கு முன்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பரிசீலனை இருக்கிறது என்று சொன்ன காலத்தில் ஒரு தமிழ்நாடு முழுக்க அதிகபட்சம் ஒரு பத்து மெடிக்கல் காலேஜ் இருந்துச்சு. மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்கிற கான்செப்ட். அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பேராசிரியர் அமர்ந்திருக்கிறார். படித்த சில பெண்கள் இருக்கலாம். ஒரு காலத்தில் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகம் போகணும், எதுக்கு பிஇ படிக்கிறதுக்கு, மெக்கானிக்கல் படிக்கிறதுக்கு, சிவில் படிக்கிறதுக்கு? அந்த நிலையை மாற்றி அண்ணா பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டின் மாவட்டத்திற்கு ஒன்று வேண்டும் என்கிற ஒரு கருத்தை ஆலோசனையாக கூறி சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மறைந்த கலைஞர் அவர்களை கொள்கை ரீதியாக ஏற்க செய்து அதில் முதல் அண்ணா பல்கலைக்கழகத்தை நான் சார்ந்த பண்ருட்டி தொகுதியிலே கொண்டு போய் அமைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அரசு அண்ணா பல்கலைக்கழகங்களை உருவாக்கி லட்சக்கணக்கான ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிள்ளை செல்வங்கள், ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை பிள்ளை செல்வங்கள் இன்றைக்கு பொறியாளராக மருத்துவராக வருவதற்கான கருத்தியலை தமிழக சட்டமன்றத்தில் விதைத்தவன் velmurugan. ஆக எனது அருமை பெரியோர்களே, கீழக்கரையில் வாழ்கின்ற வாலிப இளைஞர்களே, வணிக பெருமக்களே, ஒரு கணம் சிந்திங்க. ஒரே ஒரு எம்எல்ஏவாக இருந்த velmurugan இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கான பல நல்ல விஷயங்கள். ஒரே ஒரு பெண்ணு கற்பழிக்கப்பட்டான்னு இல்லைங்க, மூணு வயசு பெண்ணை தூக்கி போய் தமிழ்நாட்டுல சுதந்திர இந்தியாவுல வாழ்ற தமிழ்நாட்டுல கற்பழிக்கிறான். லிப்ட் ஆபரேட்டரு, வாட்ச்மேனு, டிரைவரு, வீட்டு வேலை செய்யறவன் அப்படி என்று போரூர்ல செய்தி வருகிறதே, அது போன்று இல்ல. இரவுல பன்னெண்டு மணிக்கும் ஒரு மணிக்கும் பெண்கள் நடமாடலாம். பெண்கள் நடமாடியதோடு மட்டுமல்லாமல் தன் உடல் முழுவதும் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு ஐம்பது கிலோ ஐம்பத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட ராட்சத இயந்திர துப்பாக்கிகளை கையிலே வைத்துக் கொண்டு எல்லையில் தன் நாட்டு மக்கள் மீது, தன் தமிழ் தாய்கள் மீது, தன் பள்ளிகள் மீது, மல்லி வாசல்கள் மீது, முருகன் கோவில் மீது, நல்லூர் கோவில்கள் மீது, சர்ச்சைகள் மீது, மருத்துவமனைகள் மீது குண்டு போட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஆயுதம் தரித்து போராடிய அங்கயற் கன்னிகள் உங்க பத்து மைல் தூரத்துல இலங்கை தீவில மேதகு பிரபாகரன் என்கிற மாபெரும் தலைவனுக்கும் பின்னால் வாழ்ந்திருக்கிறார்கள், தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனது அருமை உறவுகளே, கொஞ்சம் சிந்திங்க. நீங்க நினைச்சா உங்க பிள்ளைகளை திருத்த முடியும், குடிகாரனா இல்லாம காப்பாற்ற முடியும், அடுத்த பெண்களை பாலியல் ரீதியாக சீண்ட விடாம பாதுகாக்க முடியும். ஆக அன்னை வளர்க்கின்ற அந்த வளைப்பு இருக்கிறது, அந்த கண்டிப்பு இருக்கிறது. நீங்க ஆசிரியர்கள்லாம் பெரம்பு இல்ல, யாரும் கண்டிக்க முடியல. ஆசிரியர் கண்டிச்சா உடனே புகார் கொடுத்துறான், உடனே வழக்கு வந்துடுது, நமக்கே வம்புன்னு ஆசிரியர் ஒதுங்கிக் கொள்ளுகிறார்கள். ஆக மாணவர் சமூகம் எல்லா தவற்றையும் படிக்கின்ற காலத்திலேயே கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு அவலம் நேர்கிறது. இதை தடுத்து நிறுத்தி இந்த மண்ணில் இங்கே வெற்றிக்குமரன் அவர்கள் குறிப்பிட்டது போல் நல்ல அரசியலை, லஞ்சம் லாவண்யம் அரசியல் இல்லாத, ஜாதி அரசியல் இல்லாத, மத அரசியல் இல்லாத, யார் நமக்கானவன், யார் நமக்காக சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் போராடுவான், குரல் கொடுப்பான், லஞ்சம் கேட்க மாட்டான், வேணாக்கி சாவு வாழ்வு நல்லது கெட்டதுன்னா வருவான், மீனவருக்கு ஒரு பிரச்சனைனா நாடாளுமன்றத்தில் பேசுவான், சட்டமன்றத்தில் பேசுவான், போராடுவான் என்பதை தெரிந்து எந்த கெட்ட தீய பழக்க வழக்கம் ஆளாகாத ஒரு இளைய நல்ல தலைமுறை மாற்று அரசியலை முன்வைத்து நாங்கள் போராடி வருகிறோம். உங்களை போன்ற தாய்மார்கள் எங்களுக்கு பேராதரவு அளித்து எங்களை போன்றவர்களை இந்த மண்ணுக்கான, மக்களுக்கான, மொழிக்கான, இனத்திற்கான, பண்பாட்டு சீரழிவிற்கான, இன்னொரு பக்கம் இந்திக்காரன் பூரா வந்துட்டான், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலைக்காரன் பூரா வடநாட்டுக்காரன் வந்து சுரண்டி கொள்ளுகிறான், வடநாட்டு முதலாளிகள் வந்துட்டான். இன்னைக்கு தங்க வணிகம் நம்ம தமிழர்கிட்ட இருந்துச்சு, நம்ம கிட்ட இல்லைங்க. பிளாஸ்டிக் வணிகம் நம்ம கிட்ட இல்லைங்க, மஞ்சள் வணிகம் நம்ம கிட்ட இல்லைங்க, முந்திரி வணிகம் நம்ம கிட்ட இல்லைங்க. நம்ம ஊரு கீழக்கரை பாய் கிட்ட இருந்த இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்து இரும்பு வணிகம் நம்ம கிட்ட இல்லைங்க. இன்னைக்கு இந்த மைக்கு, இந்த டெஸ்க், இந்த லைட்டு, இது அத்தனையும் என்ன விலைன்னு நிர்ணயிக்கிற உரிமை மார்வாடி சேட்டு வடநாட்டு கும்பல்கரம் இருக்கிறது. என் தாய்மார்களே, நீங்கள் உற்பத்தி செய்கின்ற எந்த விவசாய விளைபொருள்களாவது இது கிலோ இன்ன விலை என்று விலை நிர்ணயம் செய்கின்ற உரிமை உங்கள் கைகளில் யாருக்காவது இருக்கிறதா? ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி சொல்லுகிறது, விவசாயிகள் உற்பத்தி செய்கிற விளைபொருள்களுக்கு நியாயமான கட்டுப்படியாத விலையை தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்கிற மாற்று அரசியலை பேசுகின்ற அரசியல் கட்சி நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி கடலோடி என்று அழைக்கப்படுகின்ற மீனவர்களின் வாழ்வுரிமையில் தொடங்கி மாணவர்களின் வாழ்வுரிமையிலிருந்து தொழிலாளர் வாழ்வுரிமையிலிருந்து எட்டு மணி வந்து இருந்துச்சு. அதை மாத்தி பதினெட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் தொழிலாளர்களை எப்படி வேணுமானாலும் வேலை வாங்கலாம், பன்னாட்டு கார்பரேட் பெரு நிறுவனங்கள் என்று தமிழக சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றிய போது இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களை ஒரே ஒரு எம்எல்ஏ தான் இது தொழிலாளர் விரோத சட்டம், தொழிலாளரை உறிஞ்சுகிற சட்டம் என்று என் இருக்கையிலிருந்து எகிரி குதிச்சு முதலமைச்சர் இருக்கைக்கு சென்று அந்த தொழிலாளர் விரோத சட்டத்தை தடுத்து நிறுத்திய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி.